Delhi Capitals அணி அவங்களோட ஃபைன் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா இந்த I P L twenty twenty ஃபோரில் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம kkr vs dc மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் ஆன மேட்சஸை பற்றி பார்ப்போம். kkr பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பேட்டிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸே வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் பவுலிங்கில் கொஞ்சம் சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி த்ரீயை பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி சக்ஸஸ்ஃபுல்லாகவே சேஸ் பண்ணாங்க. அது வந்து kkr அணியோட பவுலிங்க்கு ஒரு மிகப்பெரிய குனிவு அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட ப்ரீவியஸ் மேட்சை பார்த்தோம்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா போத் பேட்டிங் அண்ட் பவுலிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸே வெளிப்படுத்தினாங்க. ஃப்ரேசர் மெக்கர்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக ஆடினார் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் ரிஷப் பந்த் மற்றும் ட்ரிஸ்டியன் ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஓரளவுக்கு நல்லா ஆடின காரணத்தினால டூ ஃபிஃப்டிக்கு மேலே அடிக்க முடிஞ்சது. அண்ட் அதை சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவில் இருக்கிற ஈடன் கார்டன் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. ஈடன் கார்டன் ஸ்டேடியம்ல ஹையஸ்ட் ஸ்கோரை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அகெயின் இதுவுமே ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக தான் இருக்க போகுது. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச்ல டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா kkr அதாவது ஈடன் கார்டன்ஸில் சேஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான விஷயம். அண்ட் டியூவும் நிறைய வரும். அதன் காரணத்தில் மினிமம் நீங்கள் டூ டுவெண்ட்டி ஃபைவ் அடிச்சாகணும். அண்ட் சப்போஸ் டூ ஃபார்ட்டிக்கு மேலே அடிச்சிங்கன்னா அது ஒரு வின்னிங் ஸ்கோராகவே அமையும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை சூஸ் பண்ணுவாங்க. எந்த டீமுக்கு நல்ல batting unit and bowling unit இருக்குது அப்படின்றத பார்ப்போம். kkr பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டிங் யூனிட் ரொம்பவே சாலிடாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். Sunil Narine, Phil Salt, Shreyas Iyer, Venkatesh Iyer, Andre Russell, Rinku Singh எல்லாருமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதன் காரணத்தில் kkr அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை கருதுனோம்னா ஃப்ரேசர் மக்கர்க்கு, அபிஷேக் போரல், ரிஷப் பந்த், ட்ரிஸ்டியன் ஸ்டப் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஃபார்ம்லேயே இருக்காங்க. அக்சர் பட்டேல் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அதன் காரணத்தில் டிசி அணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ ரெண்டு டீமோட பேட்டிங் யூனிட்மே கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக kkr அணிக்கு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டில் எட்ஜ் தான் கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் மிச்சல் ஸ்டார்க் ஆடல, சம்பீரா தான் ஆடினாரு. அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்தார். ஹர்ஷித் ராணா பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாக இருந்தார். சுனில் நரேன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலாக போட்டுட்டு இருக்காரு. வருண் சக்கரவர்த்தியும் பார்த்தீங்கன்னா எக்கனா எக்கனாமிக்கலாக இல்லாமல் ஒரு ஹை ரன்ஸ் கொடுக்குறாரு. அதன் காரணத்தில் kkr அணிக்கு ஒரு பிலோ பார் பவுலிங் யூனிட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம டிசியோட கம்பேர் பண்ணோம்னா டிசி அணிக்கு ஃப்ளாட் ட்ராக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டியை டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கான திறமை இருக்குது அவங்க பவுலர்ஸ்க்கு அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ரஷிக் சலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பவுலிங் போட்டார். கலீல் அகமத், லிசார்ட் வில்லியம்ஸ், முகேஷ் குமார், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. அதன் காரணத்தில் டிசி அணிக்கு பவுலிங் வைஸ் ஒரு எட்ஜ் கொடுக்கலாம். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிதிஷ் ராணா ஃபிட்டாக இருந்தால் வெங்கடேஷ் ஐயருக்கு பதிலாக வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அண்ட் மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஃபிட்டாக இருந்தால் கண்டிப்பாக சமீராக்கு பதிலாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு forty nine point five percent சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட ஃபைன் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லைனா கேகேஆர் அணி திரும்பியும் ஃபார்முக்கு வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஜெயிப்பாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.